அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் அதாவது ஊழலை எதிர்க்கிறவர்களுக்கு திருமண்டலம் நலமான பாதையில் வள வர வேண்டும் என்று விரும்புகிற நல விரும்பிகளுக்கு ஒரு அல்வா ஸ்வீட் போல உங்களுக்கு கொடுக்கிறேன். அதாவது தீமோத்தேயு பிஷப், அவர் கோயம்புத்தூர் பிஷப் வந்து கமிஷனரியா தூத்துக்குடியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மொத்தம் பதினோரு ப பதவி, அதாவது கல்லூரியில் பணி நியமனம் செய்தார்கள். அதாவது ஏழு மர்காசிஸ் பேரா பேராசிரியர்களும் நான்கு போப்ஸ் காலேஜில் பேராசிரியர் பணி நியமனம் செய்தார்கள். இதில் வந்து பிரேம் தரப்பில் எவ்வளவு கோடிகள் பெற்றார்கள் என்பது இறைவனுக்கு மாத்திரம் தெரியும். ஆனால் எல்லாருக்கும் பணம் கொடுத்து தான் போஸ்டிங் போடப்பட்டது என்பது நூற்றுக்கு நூறு உண்மையான தகவல். இது டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் சென்னையிலிருந்து இந்த பதினோரு பதவிகளையும் கேன்சல் பண்ணி ரிட்டர்ன் பண்ணி இருக்கிறார்கள். அப்ரூவல் கொடுக்கவில்லை. இது கர்த்தர் நமக்கு செய்த ஒரு பெரிய மகத்தான ஒரு அற்புதம், அதிசயம். ஆகவே நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அதே போல நமக்கு சொல்லிக் கொண்டிருந்தோம் அல்லவா, அந்த கிப்சனுடைய பதவி காலம் நிறைவடைந்த பிறகு இரண்டு பதவிகள் போட்டார்கள். அதாவது ஒன்று இரண்டு மர்காசிஸ் காலேஜில். இதுவும் joint director of college education வந்து விதிமுறைகள் படி பின்பற்றவில்லை, இந்த பீரியடு முடியப்பட்டது என்று இதுவும் ரிட்டர்ன் ஆகி வந்தது என்று தகவல் சொல்கிறார்கள். அது கன்ஃபார்ம் தகவல், பதினான்கு பதவிகளும் ரிட்டர்ன் ஆகிட்டு என்பது. இது வந்து இன்னும் எனக்கு சரியான கன்ஃபர்மேஷன் கிடைக்கல, பட் எனக்கு வந்த தகவல் இதுவும் ரிட்டர்ன் ஆகிவிட்டது என்று. ஆகையினால கர்த்தர் நீதி செய்ய ஆரம்பித்து விட்டார். இதுதான் நாம் பார்க்கக்கூடிய ஒரு காரியம். ஆகவே இந்த பதினான்கு நபர்களுக்கும் இந்த இரண்டு நபர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், கிப்சன் பிரேம் வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்காதீங்க. அப்பதான் இனி கொடுக்கிறவங்களுக்கு ஒரு பயம் வரும், இதை திருப்பி கொடுத்துறாதீங்க, அது உண்டியல்ல போட்ட காணிக்கை போல இருக்கட்டும். இப்படி ஏழை மக்களுக்கு வர வேண்டிய வேலைகளை இந்த பணம் ப படைத்தவர்கள் பணத்தை கொடுத்து நிர்வாகிகளை கெடுத்து, நான் சொல்ல போனால் நிர்வாகிகளை, அதாவது கிப்சன் குரூப்போ ஏழு SDK Rajan குரூப்போ கெடுக்கிறது யாரு? இந்த திருச்சபை பிள்ளைகள் தான். செல்வ செழிப்பில் உள்ளவங்க, ஒரு கோடி ரூபா பெரட்ட திறமை உள்ளவங்க. இவர்கள் என்ன செய்வாங்க? இவங்க ஏழைகளுக்கு வர வேண்டிய அந்த வேலையை இவர்கள் கள்ளத்தனமாக புறவாசல் வழியாக வந்து பதவி பெற்றார்கள். கர்த்தர் நீதி செய்கிற தேவன் தமக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். இன்றைக்கு ஏழை எளிய பிள்ளைகளுடைய கண்ணீர் கூக்குரல் தான் இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் போய் நின்று இன்றைக்கு இந்த பதவிகளை கேன்சல் செய்திருக்கிறது. ஆகவே இருபத்தி நான்கு திருமணத்தில் இந்த மாதிரி பைபாஸ் பண்ணி பணத்தை கொடுத்து வர வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு இது ஒரு படிப்பினையாக இருக்கட்டும். இது செய்யாதீங்க. இதற்கு உறுதுணையா யார் பேராயர்களும் செல்லாதீங்க. தீமோத்தேயு பிஷப்பு இது உடந்தையா இருந்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு தவறான ஒரு காரியம், இதை செய்யாதீங்க. இப்படி இழிவான காரியத்துக்கு நீங்கள் கைகோர்த்தால் நிச்சயமாக இந்த உலகத்தில் உங்களுக்கு தண்டனை உண்டு, மறுமையில நித்திய ஜீவனை நீங்கள் அடையவே முடியாது. ஆயிரம் குட்டிக்காரனை போட்டாலும் அடைய முடியாது. ஆகவே இந்த ஊழல்களை எதிர்க்கிற அணியோடு, ஆன்மீக அணியோடு இருபத்தி நான்கு திருமண இணையங்கள், விசேஷமாக தூத்துக்குடி நேஷனல் டயசிஸில் இப்பொழுது தேர்தல் ப்ராசஸ் நடக்க ஆரம்பித்து விட்டது. நம்ம எல்லாரும் ஒரு அணியில், அதாவது விசேஷமாக கிளர்ஜி, அதாவது ஊழியர்கள் அனைவரும் நீங்கள் ஒரு அணியில் வாருங்கள். யார் எக்கேர் கூப்பிட்டாலும் நீங்கள் போகாதீங்க. நான் நல்லா சொல்லிட்டேன் பாருங்க. யார் ஜெபச்சந்திரன் ஐயா இன்னைக்கு கைவிடப்பட்டு சம்பளம் வராமல் இருக்கிறார்கள். அரைகுறையாக சம்பளம் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல தேவசகாயம் ஐயாவும் கைவிடப்பட்டு இன்னைக்கு சம்பளம் முழுவதும் வராமல் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிர்மூலங்களுக்கு நீங்கள் தலை கொடுக்காதீங்க. அதே போல யார் வைஸ் சேர்மனுக்கு இப்படி யாரு கை கொடுக்கவில்லை, அவருக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். அவருக்கு யாரும் உதவி செய்வதற்கு லே பீப்புள் யாரும் முன் வரவில்லை. ஆகவே இவர்கள் எல்லாம் காரியம் முடிந்தவுடன் உங்களை தூக்கி தூர எறிந்து விடுவார்கள். ஆகவே எல்லாரும் ஒன்றுபடுங்க, தயவு செய்து அங்கும் இங்கும் சாயாதீங்க. ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை நாம் கொண்டு வந்து மக்களுக்கும் சந்தோஷமாக ஏழை எளிய மக்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை கொண்டு வந்து சேர்ப்போம். அதே போல ஊழியத்தை வளர்ப்போம். நேற்று தினம் ஒரு செய்தி வருகிறது. நன்றாக, அதாவது சென்னையில் உள்ள இசிஐ திருச்சபை போதகர்கள் எல்லாம் நன்றாக ஊழியம் செய்கிறார்களாம். சபையில நிறைய ஆத்துமாக்கள் பெருகுகிறது என்று கேட்கும் பொழுது நம்முடைய சிஎஸ்ஐலையும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய முழு தாகம், தேவனுடைய தாகமும் கர்த்தருடைய தாகமும் அதுவாக இருக்கிறது. ஆகவே நாம் எல்லாரும் ஒன்று சேருவோம், எழுந்து கட்டுவோம் நம்முடைய திருமணத்தை. ஊழல் பெருச்சாலிகளை நம்முடைய திருமணத்தை விட்டு தூர விரட்டுவோம். இப்படி இங்கிருந்து ஆரம்பிக்கிற புயல் தான் இருபத்தி நான்கு திருமணத்துக்கும் அது பறந்து செல்லும். நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருவார். அதற்காக தான் கர்த்தர் என்னை தேர்ந்தெடுத்தார். அது வெகு விரைவில் சமீபத்தில் இருக்கிறது. நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். அதே போல டிசி பீப்புள் இந்த இழிவான ஆதாயத்துக்காக நீங்க இவங்க பின்னாடி நீங்க போகாதீங்க. உங்க குடும்பத்துக்கு உங்க சந்ததிக்கு ஆசீர்வாதம் வர வேண்டும் என்றால் இந்த கயவர்களை விட்டு வெளியே வந்து கர்த்தருக்காக உண்மையாக உத்தமமாக ஆண்டவர் கொடுத்த அந்த ஊழியத்தை பயத்தோடும் நடுக்கத்தோடும் நீங்கள் செய்யும் பொழுது உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார். அதில் மாற்று கருத்தில்லை. நாளை தினம் சுப்ரீம் கோர்ட்டு வழக்கு மறுபடியும் வருகிறது. அது பழைய குருடி கதவு தட்டின் போல ஒரு வாய்தா தான் வரும் என்று என்னுடைய அனுமானம். அப்படித்தான் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதற்காக நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you.